வணக்கம். இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, டிசம்பர் பதினேழாம் தேதி சாமி தரிசனத்துக்காக திருமலைக்கு போயிருந்தேன். இந்த வீடியோவில் என்னுடைய தரிசன அனுபவத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பெருமாள் அரை மணி நேரத்தில் பார்த்துட்டேன், ஒரு மணி நேரத்தில் பார்த்துட்டேன் அப்படின்னு எக்ஸைட்டடாக சொல்கிற அளவுக்குலாம் எதுவுமே இல்லை. முந்நூறுரூவா தரிசனத்தில் தான் போனோம். எப்பவுமே யூஸ்வலாக பார்க்குற நேரத்தை விட அதிகமாக தான் ஆச்சு. ஆனால் பெருமாளை தரிசனம் செய்யும் போது ஒரு புதுவிதமான அனுபவம் இந்த வாட்டி கிடைச்சிது. அது என்னன்றதை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். சென்னை சென்ட்ரல்ல இருந்து தான் கிளம்பணும். சப்தகிரி எக்ஸ்பிரஸ் காலையில் ஆறு இருபத்தஞ்சுக்கு ஏசி சார்கார் தான் புக் பண்ணியிருந்தோம். கரெக்டாக திருப்பதி ரீச் ஆகும் போது nine fifty. Tirupati railway station பக்கத்துலேயே ஒரு சின்ன ஹோட்டலில் காலையில் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் இந்த வாட்டி பஸ்ஸில் போகலை, ஜீப்பில் தான் போனோம் ஃபேமிலியாக. திருமலை டோல்கேட்டுக்கு முன்னாடி ஜீப்பெல்லாம் ஃபுல்லாக செக் பண்ணாங்க. அதாவது ஆர்டிஓ டிபார்ட்மெண்ட் நினைக்கிறேன். ஜீப்போட டாக்குமெண்ட்லாம் செக் பண்ணாங்க. அதுக்கப்புறம் சேஸ் நம்பர்லாம் செக் பண்ணாங்க. இதனால் அங்கே கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் அங்கே நேராக திருமலைக்கு போயிட்டு சிஆர்ஓ ஆஃபீஸ் கிட்ட இறங்கிட்டோம். ஆன்லைன்லேயே ரூம் புக் பண்ணதுனால சிஆர்ஓ ஆஃபீஸ் கிட்ட போயிட்டு ஏஆர்பி கவுண்டரில் எங்களோட டிக்கெட்டை ஸ்கேன் பண்ணியாச்சு. ரூம் அலாட்மெண்ட் டுவெண்ட்டி மினிட்ஸில் வரும்னு சொன்னாங்க. ஆனால் எங்களுக்கு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்லேயே மெசேஜ் வந்துடுச்சு. ரூம் பார்த்தோம்னா வராகசுவாமி காட்டேஜில் தான் எங்களுக்கு ரூம் கிடச்சிது. ரூம்லாம் ரொம்ப க்ளீனாக மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. ரூமில் திங்ஸ்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் அன்னப்பிரசாதம் சாப்பிட போயிட்டோம். அன்னப்பிரசாதம்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு மறுபடியும் ரூமுக்கு வந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு தரிசனத்துக்காக நாங்கள் ஒரு நாலரை மணிக்காக புறப்பட்டோம். க்யூ லைனில் போயிட்டு கரெக்டாக அஞ்சு மணிக்கு லைனில் ஜாயின் பண்ணிட்டோம். இது வரைக்கும் கிளைமேட் கொஞ்சம் நார்மலாக இருந்தது. இதுக்கப்புறம் குளிர்ந்த காற்றோட சாரல் மழை பெஞ்சுது. க்யூ லைனில் நிற்கவே முடியல, அந்தளவுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. க்யூ லைன் ஸ்டார்ட் ஆகுற இடத்துல இருந்து டிக்கெட்டை ஸ்கேன் பண்ணுற இடம் வரையும் போகிறதுக்கே ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. எதனால் எவ்வளோ டிலேன்னு எதுவுமே புரியல. மேபி மழை சாரல்னால டிலே ஆயிருக்குன்னு தான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் கம்பார்ட்மெண்ட்டில் ஒரு ரெண்டு மணி நேரம், அதாவது ஏழு மணிலேருந்து ஒம்பது மணி வரைக்கும் கம்பார்ட்மெண்ட்டில் இருந்தோம். ஒன்பது மணிக்கு கம்பார்ட்மெண்ட் ஓப்பன் பண்ணாங்க. அங்கேருந்து லைனில் போயிட்டு சாமி தரிசனம் முடிச்சுட்டு வர்றதுக்கு கிட்டத்தட்ட பதினோரு மணி ஆயிடுச்சு. முந்நூறுரூவாய் தரிசனத்தில் இவ்வளோ டிலே ஆகி இப்போ தான் முதல் முறையாக சாமி தரிசனம் பார்க்குறேன். பதினேழாம் தேதி தரிசனம் பார்த்தவங்களோட எண்ணிக்கைன்னு பார்த்தோம்னா அறுபத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தெட்டு பேர் தான் தரிசனம் பார்த்துருக்காங்க. இது பார்த்தோம்னா குறைவான எண்ணிக்கை தான். ஆனால் எதற்காக இவ்வளோ டிலே ஆச்சுன்னு எதுவுமே புரியல. எல்லா குழந்தைகளை வச்சுக்கிட்டு அந்த மழை சாரலில் நனைஞ்சிக்கிட்டு போகிறது ரொம்ப கஷ்டமாக போச்சு. அதுவும் நான்கு மாட வீதிகளில் கடக்கக்கூடிய அந்த பிரிட்ஜு மேலே அனுப்பாமல் கீழே அனுப்புனாங்க. அங்கே மழை சாரலில் நனைஞ்சிக்கிட்டே நிற்கிறது ரொம்ப சிரமமாக போச்சு. இவ்வளோ சிரமத்தில் க்யூ லைனில் போய்கிட்டு இருந்த எங்களுக்கு வெண்டி வாக்குலி கிட்ட போகும்போது ஒரு நல்ல நிகழ்வு நடந்தது. அது என்னன்னு பார்த்தோம்னா, கரெக்டாக வெண்டி வாக்குலி உள்ள நுழையும் போது என் க்யூ லைனில் கட் பண்ணிட்டாங்க. அங்கேருந்த விஜிலன்ஸ் ஆஃபீஸர் க்யூ லைனை கட் பண்ணி கயிறு கட்டி நிப்பாட்டிட்டார் எங்களெல்லாம். எல்லா பக்தர்களையும் வெளியே அனுப்புனதுக்கப்புறம் தான் எங்களை உள்ளே அனுப்புனாங்க. அந்த கயிறுக்கு முன்னாடி இருந்த முதல் ஆளே நாங்கள் தான். எங்களுக்கு முன்னாடி ஒரு நா மூணு நாலு பேர் விஐபிஸாக யாருன்னு தெரியல.
க்யூ லைனில் வரல, அவங்க நேரடியாக கொடிமரம் வழியாக வந்தாங்க. எங்கள் கயிறுக்கு தாண்டி முன்னாடி நின்றுட்டு இருந்தாங்க. லைனை ஓப்பன் பண்ணும்போது ஃபஸ்ட்டு அவங்கள அனுப்புனாங்க, அவங்களுக்கு பின்னாடி எங்களை அனுப்புனாங்க. இது வரைக்கும் பங்காரு வாக்கிலேயே பார்த்துடாத ஒரு காட்சியை நாங்கள் பார்த்தோம். அது என்னன்னா, கூட்டமே இல்லாமல் நாங்கள் தான் முதல் ஆளாக போய்கிட்டு இருந்தோம். இது வரைக்கும் பங்காரு வாக்கிலே அப்படி நான் பார்த்ததே கிடையாது. எப்பவுமே கூட்ட நெரிசலோட பல தள்ளுமுள்ளுகளோட தான் நம்ம ஜனங்களை தள்ளிக்கிட்டு தான் உள்ளே போய்கிட்டு இருப்பாங்க. ஜர்க்கண்டி ஜர்க்கண்டின்ற வார்த்தையை தான் நம்ம கேட்டிருப்போம். ஆனால் இந்த முறை யாருமே கிடையாது. நான் தான் முதல் ஆளாக நின்றுட்டு இருந்தேன் லைனில். ஃபஸ்ட் லைனை தான் நான் சூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். எங்களுக்கு முன்னாடி அந்த மூணு நாலு பேர் போயிட்டு துவாரபாலகர் இருக்கக்கூடிய இடத்துல நிப்பாட்டி வச்சு அவங்களுக்கு தரிசனம் பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு பின்னாடியே நான் போனதுனால என்னாலேயும் சாமி தரிசனம் கொஞ்ச நேரம் எக்ஸ்ட்ராவாக பார்க்க முடிஞ்சுது. இந்த மார்கழி மாதத்தில் சிறப்பாக பெருமாளோட தோளில் கிளிகள் இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த கிளியில் ஒரு கிளியை நான் பார்த்தேன். ஒரு சில வினாடிகள் பெருமாளை எக்ஸ்ட்ராவாக பார்த்ததுனால ரொம்பவே சந்தோஷமாயிடுச்சு. கோயில் உள்ள தரிசனம் முடிச்சுட்டு வெளியே வரும்போதும் பார்த்தோம்னா கோயில் சுற்றி உள்ள பிரகாரத்துலேயும் அவ்வளோ கூட்டமே இல்லை, காலியாக தான் இருந்தது. என்ன ஒன்று, மழை சாரல் போட்டுக்கிட்டே இருந்ததுனால விமான வெங்கடேஸ்வரர்லாம் நின்று ரொம்ப நேரம் தரிசனம் செய்ய முடியல. கிளைமேட் ரொம்பவே மோசமாக இருந்தது. அதாவது குளிர் ரொம்ப அதிகமாக இருந்தது. அதிகமான மழை கிடையாது, ஆனால் சாரல் காற்று வீசிக்கிட்டே இருந்தது. தரிசனம்லாம் முடிச்சுட்டு கரெக்டாக வெளியில் வரும்போது டைம் பார்த்தோம்னா பத்து ஐம்பத்தி எட்டு ஆயிடுச்சு. இதனால் மற்றவங்களை எல்லாரையும் நான் ரூமுக்கு அனுப்பிட்டு நான் மட்டும் தனியாக போயிட்டு லட்டு பிரசாதம் வாங்கிட்டு வந்தேன். ரூம் தரையிலலாம் காலே வைக்க முடியல, அவ்வளோ சில்லுன்னு இருந்தது. அதுக்கப்புறம் தூங்கி எந்திரிச்சு காலை பிரேக்ஃபாஸ்ட்டுக்கோசரம் அன்னப்பிரசாதம்லாம் சாப்பிட போகல. அது பக்கத்துலேயே இருக்கக்கூடிய சாரங்கி ஹோட்டல் தான் போயிருந்தோம். எப்போவுமே திருமலைக்கு போனால் அங்கே சாரங்கி ஹோட்டலில் தான் சாப்பிட்றது. ஒரு வாட்டி அன்னப்பிரசாதம் சாப்பிட்றது வழக்கம்தான். மற்ற டைம்லலாம் சாரங்கி ஹோட்டலில் தான் சாப்பிட்றது வழக்கம். அதுக்கப்புறம் அங்கேருந்து புறப்பட்டு திருப்பதிக்கு வந்தாச்சு. எங்களுக்கு ட்ரெயின் பார்த்தோம்னா அதே சப்தகிரி எக்ஸ்பிரஸ் காலையில் பத்து பத்துக்கு. அதை பிடிச்சி பதினெட்டாம் தேதி மதியானம் சென்னை திரும்பியாச்சு.